இயேசு கிறிஸ்து இல்லாமல் குடிப்பழக்கத்திலேருந்து விடுதலையாக முடியும். சரிங்களா? எதுக்கு? பொருளாதாரத்தை நினச்சா ஒரு உணர்வு அடைஞ்சிட்டாப்புலன்னா வீணா போகுது, என் சரீரம் கெட்டு போகுது. சரிங்களா? எத்தனை வயசில் நடக்குன்றீங்க? இது டக்குன்னெலாம் விட முடியாது, வயசு போயிடும். டாக்டர் சொல்லுவார், எல்லாரும் சொல்லுவாங்க, கேட்க மாட்டாப்புல சிலர்லாம். டாக்டர் சொல்லுவார், ஏ உங்கள் வயசு அவ்வளோதான், இனி நீங்கள் ஒரு அவுன்ஸ் அடித்தாலும் முடிஞ்சு போச்சு, தோண்டிட வேண்டியதான், குழியை தோண்டிட வேண்டியதான பார். அதுக்கு பயந்து போய் விடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆமாம். இனி நீ தவறான உறவுக்கு போனோன்னா உன் நிலம் ரொம்ப மோசம் அப்படின்னு வரும். எய்ட்ஸ் வந்துட்டுலாம் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் போய் தான் உன் வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சு, இனி நீ அப்படி போனேன்னா அவங்களுக்கும் கஷ்டம், தயவு செய்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு போயிரு அப்படிம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்படி இருக்கிறாய். அப்படி இந்த உலகத்தில் ஏதாவது இழந்து, எதையாவது இழந்து, அடிபட்டு, நொந்து, நூடுல்ஸ் ஆகி கஷ்டப்பட்டு, புரியுதுங்களா? கஷ்டப்பட்டு அனுபவிச்சு பாடுகளையும் கஷ்டத்தையும் வேதனையும் அடித்து நொந்து நொறுக்கப்பட்டு உணர்ந்து விடுதலை ஆவாங்க. இது உலகத்தில் உணர்ந்து விடுதலை ஆவான். விடுதலை ஆகி மீண்டு வர்றதுக்கு ரொம்ப ரிஸ்க்கு சார், ரொம்ப கஷ்டம். ஆனால் ஆமாம், ஒரு சின்ன பையனாக இருந்தால் கூட கிறிஸ்துவ அறிகிற அறிவில் தேவனை பற்றின அறிவு உணர்வுபூர்வமாக வந்துட்டுன்னா அவன் நொந்து நூடுல்ஸ் ஆகி அடிபட்டு மிதிப்பட்டு போக வேண்டிய அவசியமே இருக்காது. வாலிப பிள்ளையிலேயே சூப்பராக பெர்ஃபெக்டாக நல்ல பிள்ளையாக உண்மையாக உத்தமமாக வாழ தொடங்கி கிறிஸ்துவுக்குள்ள ஒரு சூப்பரான பெஸ்டான நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். அதனால தான் சொன்னார், உன் வாலிப நாட்களில் உன் சிருஷ்டிகரை நினை அப்படின்னார். அவன் நான் பரிசுத்தர், ஆதலால் நீனும் பரிசுத்தமாயிரு அப்படின்னார். புரியுதுங்களா?